السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال نبينا صلى الله عليه وسلم قال نبينا صلى الله عليه وسلم: من لم يرحم صغيرنا ويوقر كبيرنا فليس منا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனை படைத்த நோக்கம் என்ன என்று சொல்லி காமிக்கின்ற பொழுது, இந்த மனிதனை படைத்தது காரணம் என்ன தெரியுமா? எனக்கும் என்னுடைய ரசூலுக்கும் என்ன செய்ய வேண்டும்? கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். நானும் என்னுடைய ரசூலும் தூதரும் என்ன கட்டளையிடுகின்றோமோ, எதனை ஆகமத்திருக்கின்றோமோ அதனை மட்டும் எடுத்து செயல்படுத்த வேண்டும். நானும் என்னுடைய தூதரும் எதனை விலக்கி இருக்கின்றோமோ அதனை விட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? விலகி வாழ வேண்டும். சுருங்க சொன்னோம் என்று சொன்னால், முழுக்க முழுக்க அல்லாஹ் கட்டுப்பட்டு அவனை வணங்க வேண்டுவதற்காக வேண்டி தான் அல்லாஹ் பிரச்சனை சொல்லி காமிக்கின்றான். உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள், முஃமின்கள், அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லி தந்திருக்கின்ற, கற்றுக் கொடுத்திருக்கின்ற வழிமுறைகளை பின்பற்றுகின்ற பொழுது, முழுமையான முறைகளை பின்பற்றி நடக்கின்ற பொழுது, சில நேரங்களில் அல்ல, பல நேரங்களில் இந்த மனிதன் பிற மாற்றாரை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய அளவிற்கு அவனுடைய செயல்பாடுகள் அமைந்துவிடும். இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற கட்டளைகள், ஏற்று நடக்கக்கூடிய கட்டளை இருக்கின்றது அல்லவா, அதனை சில வேளைகளில் அல்ல, பல நேரங்களில் அதை எடுத்து செயலாக்குகின்ற பொழுது, செயல்படுத்துகின்ற பொழுது, அதனை பார்த்து ஆர்வத்தோடு இஸ்லாமியர்கள் இப்படி இருக்கின்றார்களா, அவருடைய குணாசிகள் இப்படியா, அவருடைய வணக்கங்கள் இப்படியா என்பதாக மாற்று மதத்தவர்கள் நினைத்துக் கொண்டு இஸ்லாத்தில் வந்திருக்கின்றார்கள். வந்த ஏராளமான நிகழ்ச்சி இருந்து இருந்து கொண்டிருக்கின்றன. ஒரு நேரம் இருந்தது, இஸ்லாமியர்களுடைய நடைமுறையை பார்த்து, அவர்களுடைய ஒழுக்கங்களை பார்த்து, அவர்களுடைய நல்லிணக்கத்தை பார்த்து, அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை பார்த்து மாற்றார்கள் இஸ்லாத்தின் பக்கம் தன்னை முழுமையான முறையிலே ஆர்வத்துடன் இணைத்துக் கொண்ட ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கு நம்முடைய வணக்க வழிபாடுகளில், நம்முடைய ஒழுக்கவியல்களில், நம்முடைய நன்னடத்தைகள் என்னைக்கு கலப்படம் சேர்ந்து விட்டதோ, கெட்டு போய் விட்டதோ, எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு வந்தார்களோ அதே ஆர்வத்தோடு இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு கால சூழல். என்னிடம் சொன்னால் நம்முடைய வணக்க வழிபாடுகளில் கலப்படம் கலந்து விட்டது, நம்முடைய நன்மையான விஷயங்களில் கலப்படம் கலந்து விட்டது, நம்முடைய நன்னடத்தை என்ன செய்து விட்டது, கலப்படம் கலந்து விட்டது. ஆக அவர்களுக்கும் இவர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை, இருவரும் ஒன்னா தான் இருக்கிறார்கள் என்பதை நினைத்துக் கொண்டு இஸ்லாத்தில் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்றும் கிடையாது என்பதை நினைத்துக் கொண்டு இஸ்லாத்தை ஏற்றவர்கள் இன்னைக்கு இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். சமீபத்திலே பெய்ரூத்திலே ஒரு இஸ்ரேலிய பிரிட்டிஷ் தூதரகம், அந்த தூதரகத்திலே ஒரு வாலிபர் என்ன செய்கின்றார், வேலை செய்கின்றார், அதிகாரியாக வேலை செய்கின்றார். அவர் தன்னுடைய அலுவலக மாடியில் இருந்து கீழ்த்தளத்தை பார்க்கின்றார். பார்க்கின்ற பொழுது அங்கு அரபு முஸ்லிம் வாலிபர் ஒருவரும் யூத மதத்தை சார்ந்த ஒரு வயசான கிழவரும் ஒரு முதியவர் என்ன செய்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பேச்சு முத்தி விவாதத்தில் ஆரம்பித்து விட்டது. மேலிருந்து பார்த்துக் கொண்டிருந்த அந்த பிரிட்டிஷ் அதிகாரி வாலிபர் மேலிருந்து கீழே இறங்கி ஓடி வருகின்றார். வருவதற்குள்ளாக அந்த அரபு நாட்டை சேர்ந்த அரபு முஸ்லிம் சிறுவரை வாலிபரை அந்த யூத மதத்தை சேர்ந்த கிழவன் கன்னத்தில் அறைந்து விட்டான், கன்னத்தில் ஓங்கி அடித்து விட்டான். அடித்த உடனே அந்த வாலிபர் அங்கிருந்து என்ன செய்து விட்டார், கிளம்பி விட்டார். ஒன்றும் பேசவில்லை, ஒன்றும் செய்யவில்லை, கிளம்பி விட்டார். இந்த அரசு அதிகாரி ஓடோடி வந்து அந்த அரபு முஸ்லிம் வாலிபரை வழிமறைத்து கேட்கின்றார், நீங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தீர்கள், வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தீர்கள், இறுதியில் அந்த யூத மதத்தை சார்ந்த அந்த கிழவன் வயசான முதியவர் உன்னை அடித்து விட்டாரே, நீ திருப்பி அடிக்க வேண்டாமா என்று கேட்கின்றார். திரும்பி அடிக்க வேண்டாமா, எதற்காக அடித்தார் காரணம் கேட்கின்ற பொழுது அந்த வாலிபர் சொல்லி காமிக்கின்றார், அந்த மனிதனிடத்தில் நான் என்ன செஞ்சேன், கடன் காசு காசு வாங்கியிருந்தேன், கடன் வாங்கியிருந்தேன். அந்த கடனை கொடுத்த தவணை எனக்கு கொடுக்க முடியவில்லை. அந்த கடனை திருப்பி கேட்டார், நான் என்ன செய்தேன், தவணை இன்னும் கொஞ்சம் பிற்படுத்துகளை சொல்லி காமித்தேன், அவர் கோபப்பட்டு அடித்து விட்டார் என்று சொல்லி காமிக்கின்றார். சொன்னதற்கு பின்னால் அதற்காக அடிக்க வேண்டுமா என்று சொல்லி காமிக்கின்ற பொழுது குறித்த தவணையில் கடனை கொடுக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய தவறு, அதற்காக வேண்டி நாம் ஒன்று செய்ய வேண்டும் சொல்லி காமிக்கின்றார். அந்த பிரிட்டிஷ் அதிகாரி சொல்லி காமிக்கின்றார், இதே இடத்தில் இன்னொரு மனிதர் இருந்தான் சொன்னால் என்ன செய்திருப்பார், அடித்திருப்பார், அந்த கிழவனை அடித்திருப்பார் என்று சொல்லி காமிக்கின்ற பொழுது அந்த வாலிபன் சொல்லி காமிக்கின்றான், எனக்கும் அடிக்க வேண்டும் என்று என்னுடைய மனம் நாடியது, அவரை திரும்ப அடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்னுடைய மனம் நாடியது. இருந்த பின்னாலும் கூட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக என் நாயகம் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸ் அந்த வார்த்தை இருக்கின்றது, அது என்னுடைய உள்ளத்தில் ஆழ பதித்து என்ன செய்கின்ற தடுத்து விட்டது. எப்படி எந்த ஹதீஸ் என்று கேட்கின்ற பொழுது அவர் சொல்லி காமிக்கின்றார், அந்த அரபு வாலிபர், மல்லம் இர்ஹம் சகீரினா ஒய் வக்கீர் கபீரினா ஃபலைஸ மின்னா. யார் சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டவில்லையோ, முதியவர்களுக்கு பெரியவர்களுக்கு கண்ணியம் செலுத்தவில்லையோ, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று என் நாயகம் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தை என்னுடைய ஆழ் மனதில் பதிந்திருக்கின்றது. அதை நான் என்ன செய்தேன், செயல்படுத்தினேன், அவர் அழிக்க முடியவில்லை சொல்லி காமிக்கின்றார். இந்த பிரிட்டிஷ் அதிகாரி சிந்தித்து பார்க்கின்றார், ஒரு வாலிபருடைய தன்னுடைய உள்ளத்தில் ஆசா பாசத்தையும் எல்லா விதமான ஹராமையும் செயல்படுத்துவதற்கு ஒரு தகுதி இருந்தும் கூட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக வாழ்ந்த அந்த மாமனிதர் சொன்ன அந்த பொன்மொழிகளை, அந்த ஹதீசுகளை ஒரு மனிதர் நடைமுறைப்படுத்தினார் என்று சொன்னால் அந்த மாமனிதர் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண மனிதர் அல்ல என்று நினைத்துக் கொள்கிறோம். நினைத்துக் கொண்டு தன்னுடைய அரசாங்க பதவியை தூர எறிந்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை ஆராய முற்படுகின்றார். இறுதியிலே தன்னுடைய பெயரை முகமது என்பதாக மாற்றிக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு என்ன செய்கின்றார், இந்த சமூகத்தை என்ன செய்திருக்கின்றார். அவருடைய ஆங்கில மொழியிலே குர்ஆனை முழுமையான முறையிலே தப்சீர் செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் சொல்கின்றான், தகுதியை கொடுத்தான். யாரின் மூலமாக? பெருமானாருடைய ஒரே ஒரு கட்டளையை, பெருமானாருடைய ஒரே ஒரு சொல்லை ஒரு நேரத்தில் எடுத்து செயல்பட்டதன் காரணத்தினால் நரகத்தின் பக்கம் சென்றிருந்த ஒரு மனிதனை, நரகத்தின் பக்கம் சென்று கொண்டிருந்த ஒரு மனிதனை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்த ஒரு காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சொற்களை நாம் சில நேரங்கள் அல்ல பல நேரங்களில் எடுத்து செயல்படுத்துகின்ற பொழுது அதனுடைய தன்மைகளை பார்த்து, அதனுடைய தாத்பரியத்தை பார்த்து, இஸ்லாமியர்கள் இப்படிப்பட்டவர்களாம், இப்படிப்பட்ட குணத்தில் உள்ளவர்களாம், இப்படிப்பட்ட நடைமுறைகள் கட்டுப்பட்டவர்களா என்பதை நினைத்துக் கொண்டு மாற்று மதத்தவர்கள் கூட இஸ்லாத்தில் இணையக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கின்றது. அதை நாம் என்ன செய்திருக்கின்றோம், மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு நம்முடைய செயல்பாடு அத்தனையும் மாற்றார்களுடைய கலாச்சாரத்தை போன்று மாறிவிட்டதன் காரணத்தினால் இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்பதற்கு சந்தேக சந்தேகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ்வும் ரசூலும் எந்த வழியை காட்டியிருக்கிறார்களோ அந்த வழியின் பிரகாரம் நாம் நடக்க வேண்டும். நம்மால் முடிந்த தியாகங்களை என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். இஸ்லாத்திற்காக வேண்டி வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இம்மை மறுமையினுடைய வாழ்க்கையை என்ன செய்கின்றான், சீராக்குகின்றான். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மோடு அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் அஸ்ஸலாமு அலைக்கும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.